அதுதானே செல்லும், நாங்க அதுபடி தானே நடப்போம்னு சொல்றாங்களே. இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு கூட நாங்க மேல்முறையீடு போறோம்னு சொல்றப்ப ஏன் இந்த அவசரம் இந்துத்துவ அமைப்பினருக்குன்னு ஒரு கேள்வியும் கேட்கறாங்க.
சார், நீங்க நான் 35 லட்சம் பேர் கிரிவலம் போயிருக்காங்க. நீ உண்மையிலேயே திரும்ப திரும்ப அவர் சொன்னார் அமைச்சர், தமிழர்கள் வேறு இந்துத்துவ வேறுன்னு சொன்னார். உண்மையிலேயே நீங்கள் தமிழர்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு அளிப்பதாக இருந்தால் நீங்க அங்க தீபம் ஏற்ற அனுமதித்திருக்க வேண்டும். நீங்க அரசியல் செய்கின்ற காரணத்தால, நீங்க சிலரை தாஜா செய்கிற காரணத்தால திட்டமிட்டே நீங்க வந்து காவல்துறையை மறிச்சீங்க. அவங்க மறுபடியும் கோர்ட்டுக்கு போனாங்க, காவல்துறை மூலம் மறிச்சீங்க, கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டு வேற ஆர்டர் கொடுத்தது. சிஎஸ்எஃப்ஐ மூலமா மறுபடியும் போறாங்க, மீண்டும் தடுக்கிறீங்க, 144 போடுறீங்க. அப்ப உங்க நோக்கம் என்ன? யாரையோ திருப்திப்படுத்த நினைக்கிறீங்க. உங்களுக்கு வாக்கு வாங்கி அரசியல் தேவைப்படுகிறது, அதற்காக நீங்க செய்கின்ற வேலை. யார் எதிர்ப்பு தெரிவிச்சா? நான் கேட்கிறேன், ஒரு இஸ்லாமியர் எதிர்ப்பு தெரிவிச்சாரா?
பக்தி பரவசத்துல மூழ்கி இருக்கக்கூடிய பக்தருக்கு அங்க வந்து பாஜக தலைவருக்கு என்னங்க வேலை?
இதான் என் கேள்வி. கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க,
பாஜக தலைவருக்கு என்ன வேலை?
திமுக எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா?
பாஜக தலைவருக்கு என்ன வேலைங்க? அவர் பக்தி பரவசத்துல போய் தீபம் ஏத்தணுன்றாரு.
எங்களுடைய கட்சியின் பாருங்க, எங்க கட்சி இந்துத்துவ அடிப்படையாக கொண்டது.
அரசியல் நீங்க எதுக்கு அப்பட்டமான அரசியலை பண்றீங்க? எதுக்கு இப்படி அப்பட்டமான அரசியலை பண்றீங்க?
தமிழக மக்களின் உரிமையை, இந்துத்துவ உரிமையை மீட்டெடுக்கின்ற கட்சியின் கொள்கை பாஜக.
எதுக்கு நீங்க எதுக்கு அங்க போறீங்க? உங்களுக்கு என்ன வேலை அங்க?
பாருங்க, நாங்க போலி மதவாதம் பேசல, நாங்க போலி மதவாதம் பேசல.
உங்களுக்கு என்ன வேலை? அது வெறும் ஆன்மீகம், அவர் ஒரு பக்தி பரவசவாதி அப்படின்னா உங்களுக்கு என்ன வேலைங்க?
GK Nagaraj.
உங்களுக்கு என்ன வேலை?
ஓணத்துக்கு வாழ்த்து சொல்லிட்டு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாம இருக்கல.
திமுக காரங்க யாராவது போனாங்களாங்க?